வணக்கம்.
இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, கேழ்வரகு ராகி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தான் நான் பா சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்ம கேழ்வரகு ராகின்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்றதுனால எலும்பு தேய்மானம் வந்து அதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சிறுதானியங்கள் இப்போல்லாம் வந்து இது ஒரு அவேர்னஸ் எல்லார்கிட்டையுமே வந்திருக்கு. சிறுதானியம் நம்ம ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுதானியங்களில் வந்து ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொன்னால் நம்ம கேழ்வரகை வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ராகியில் தான் வந்து நிறைய கால்சியம், பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இதை வந்து நம்ம உள்ளெடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக நல்ல வயசானவங்க, பீரியட்ஸ் டைமில் லேடிஸ்க்கு வந்துட்டு வர பிரச்சனைகள், எலும்பு தேய்மானம், அதோட தீவிரத்தெல்லாம் வந்து நம்ம கேழ்வரகு சாப்பிட்றதுனால நல்லாவே கம்மி பண்ணலாம். தென் பார்த்திங்க அப்படின்னா ரத்தத்தில் கால்சியம் அளவை வந்து நல்லா அப்படியே ரீட்டைன் பண்ணுறதுக்கும் வந்து கேழ்வரகு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க, ராகி, சில பேர் கேப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து நச்சினி, மண்டுவா அப்படின்னு நிறைய நேம்ஸில் வந்துட்டு இதை வந்து சொல்கிறாங்க. கேழ்வரகு வந்து எதனால் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, விட்டமின் இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே வந்து நல்ல சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. எல்லாத்த விட முக்கியம் என்ன அப்படின்னா கேழ்வரகு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். ஆறு மாத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம வந்து இதை கொடுக்கலாம். ப்ளஸ் அந்த ஃபீடிங் மதர்ஸ் இருக்காங்க இல்லையா, நீங்கள் கேழ்வரகு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நமக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாக்டர்ஸ்கிட்ட போனாலும் ஃபஸ்ட்டு அவங்க செக் பண்ணிவிட்டு சொல்கிறது இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான். அது வந்து அந்த இரத்த சோகை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, ரத்தத்தோட அளவு இரும்பு சத்து அதிகம் பண்ணுறதுக்கு முளைக்கட்டிய கேழ்வரகு சாப்பிட்டோம் அப்படின்னா எயிட்டி எயிட் பர்சன்ட் அதில் இரும்பு சத்து இருக்குது. அது நல்ல மெடிசினாக நமக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேழ்வரகு அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் வந்துட்டு ஃபுட்டில் சேர்த்துக்கோங்க. இப்போது மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் வயதானவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகை வந்து களியாவோ ரொட்டியாவோ செஞ்சு கொடுக்கலாம். Because ஏன் அப்படின்னா இதில் வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால கேழ்வரகு களியோ ரொட்டியோ சாப்பிடும்போது அவங்களுக்கு அடிக்கடி வந்து ஃபுட் இன்டேக் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தோ தோணாது. ப்ளஸ் உடல் எடையை வந்து குறைக்கணும் உதவுங்கிற அப்படின்னு நினைக்கிறவங்களும் ராகியை வந்து ஃபுட்டில் நல்லாவே சேர்த்துக்கலாம். இது ராகியை நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபுட்டில் சேர்த்துக்கிறதுனால தேவையற்ற கொழுப்பெல்லாம் குறைஞ்சி நல்ல கொழுப்போட அளவு வந்து நல்லா சீர் செய்யுது, சமநிலையை வந்து ஏற்படும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ்கிட்ட போனாவே பேட் கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ரால் அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம அந்த ராகியை எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற அந்த பேட் கொலஸ்ட்ரால் கம்மியாகி குட் கொலஸ்ட்ரால் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேழ்வரகு சாப்பிடுங்க. அதுவும் போக என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் ஆறு மாதத்துலேருந்து மூன்று வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு ராகியை எப்படி கொடுக்கலாம், எந்த முறையில் கொடுக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.